அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த புதன்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காணும்படி எங்களுக்கு தயை காட்டின அன்பிற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தின் 2 நாட்களாக உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து வழி நடத்தி நாங்கள் எந்தவித இழப்பையும் சந்திக்காதபடி எங்களை காத்து வந்த தயவிற்காய் ஸ்தோத்திரம். இந்த புதன்கிழமையின் காலை வேளையிலேயும் உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து இந்த நாளை உம்முடைய பாதத்தில் நல்ல ஆண்டவரை ஈவை பெற்ற நாளாக நாங்கள் கழிக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, சத்திய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து நம்மை அழைத்த தேவனுக்கும் கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவர் இந்த நாளிலும் அவர் நம்மை குறித்து சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், எப்போதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள் என்று 1 ராஜாக்களின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 8வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், எப்போதும் என்னுடைய வசனத்தை வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் என்பதை வேதாகமமே நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. இந்த தாலந்தை, இந்த ஆசீர்வாதத்தை நாம் என்றும் விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இன்றைக்கு வேதத்தில் சாலமோன் ஞானிக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். என்ன ஆலோசனை கொடுத்தார் என்றால், நீ புறஜாதி மக்கள் மத்தியிலே திருமணம் செய்ய வேண்டாம், புறஜாதியாருடைய பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி ஆண்டவர் சொன்னார் என்றால், அங்கு வேதம் சொல்லுகிறது 1 ராஜாக்கள் 11:2 கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லியிருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சாலமோனிடத்தில் சொன்னார், நீ ராஜாவாய் இருக்கிறாய், எனவே நீ தாலந்து மிகுந்த ராஜா, உன்னை நோக்கி அநேக பெண்கள் உன்னை நோக்கி வருவதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு. அவைகளை நீ வெறுத்து புறஜாதி மக்களை நீ திருமணம் செய்து கொள்ளாதே என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நீ வைத்திருக்கிற அன்பினால் அவர்கள் உன்னை தன் பக்கம் இழுத்து அவர்கள் தேவர்களை வணங்குவதற்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்று இங்கு ஞானி சொல்லுகிறார். ஆனால் அவனோ அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கே அந்த வாலிப பிராயத்திலே அவன் அந்த யோசனைகளை ஏற்று நடக்காத ஒரு மனிதனாக காணப்பட்டான். இதை குறித்து மோசே எழுதின புஸ்தகத்திலே, யாத்திரையாகம புஸ்தகத்திலே 34வது அதிகாரம் 11வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறார். யாத்திரையாகமம் 34:16 அவர் சொல்லுகிறார், அவர்கள் குமாரத்திகளில் உன் குமாரருக்கு பெண் கொள்ளுவார், அவர்கள் குமாரத்திகள் தங்கள் தேவர்களை சோரமார்க்கமாய் பின்பற்றுவதும் அல்லாமல் உன் குமாரரையும் தங்கள் தேவர்களை சோரமார்க்கமாய் பின்பற்றும்படி செய்வார்கள் என்று சொல்லுகிறார். நீ அந்நிய ஜாதியில் நீ பெண் உன் குமாரருக்கு கொண்டால் அவர்கள் உங்கள் குமாரரை தங்கள் தேவர்களை பின்பற்றுவதற்கு இணங்கச் செய்வார்கள் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அது இன்றைய சூழ்நிலையில் எவ்வளவு கணிசமானதாய் காணப்படுகிறது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது, நெகேமியாவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் அங்கு 26வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நெகேமியா 13வது அதிகாரம் 26வது வசனம், ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் இதனாலே பாவம் செய்தான் அல்லவா? அவனை போன்ற ராஜா அநேகம் ஜாதிகளுக்குள்ளே உண்டாயிருந்தது இல்லை. அவன் தன் தேவனாலே சிநேகிக்கப்பட்டவனாயிருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக வைத்தார். அப்படிப்பட்டவனையும் மறுஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்ய பண்ணினார்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சாலமோன் ஞானியை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது உலகத்தில் அதிக ஞானம் வாய்ந்த ஒரு மனிதன், நல்ல சம்பத்து நிறைந்த ஒரு மனிதன், எல்லா ராஜாக்களாலும் போற்றப்பட்ட ஒரு மனிதன், மிகுந்த அழகுள்ளவன். அவன் ஆண்டவருடைய சொல் கேளாமல் புறஜாதி மக்கள் மத்தியிலே பெண் கொண்டு தனக்கு பெண் கொண்டு விட்டான். பின்பு அவன் அந்த அவர்கள் மீது மோகம் வைத்த அந்த ஆசை அவர்கள் சொல்லுக்கு இணங்கி அவனும் தன்னால் சிநேகிக்கப்பட்டவனாக காணப்பட்ட அந்த புறஜாதி மக்களுக்கு மத்தியிலே அந்த ஸ்திரீகள் யாரை அவன் விவாகம் செய்தானோ அந்த ஸ்திரீகளால் அவன் பாவம் செய்ய நிர்பந்தம் ஏற்பட்டது என்பதை இங்கு வேதாகமம் சொல்லுகிறது. நெகேமியா 13 அங்கு 26. அன்பு பிள்ளைகளே, ஒரு ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார் என்றால் அந்த ஆலோசனை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஞானம் நமக்கு வேண்டும். எல்லா நிலைகளிலுமே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் தேவ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்நிய நுகத்திலே நீ அவிசுவாசியோடு பிணையாது இருப்பாயாக என்று சொல்லுகிறார். எல்லா நிகழ்வுகளிலேயும் நாம் எந்த நிலையிலும் மோகத்தின் நிமித்தம், ஆசை நிமித்தம் தகாத திருமண உறவுகள் நமக்குள் கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், இனம் இனத்தோடு சேர வேண்டும், வனத்திலே மேய்ந்தாலும் இனம் இனத்தோடு சேரும் என்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழி அது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் மோகம், இச்சை இவைகளுக்குண்டான இந்த மாமிச பலவீனத்தை நிமித்தம் நாம் புறஜாதி மக்களோட திருமணம் வைத்துக் கொள்வது ஆண்டவருக்கு ஒரு நாளும் பிடித்தமில்லாத ஒன்று என்பதை நாம் நன்றாக உணர வேண்டும். நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாய் இருந்து உன்னை தேற்றிக்கொள் என்று அங்கே தீத்துவின் புஸ்தகம் 2வது அதிகாரம், மன்னிக்கவும் 4வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது. மன்னிக்கவும் 2 தீமோத்தேயு 4:5 அந்த வாசகத்தை வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 4:5 நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாய் இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனத்திலே, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது என்று சொல்லுகிறார். இந்த ஆலோசனை இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம் எல்லோருக்கும் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து, இது ஒரு திருமண வாழ்க்கைக்குரிய பந்தம். ஆண்டவரை விட்டு நாம் சோர மார்க்கமாய் போய் பிரஜாதி மக்கள் மத்தியிலே நமக்கென்று வாழ்க்கை துணையை தேடவும் கூடாது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வீட்டில் உள்ள பெண்களையும் அவர்களுக்கு கொடுக்கவும் கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த யோசனை வாலிப பிள்ளைகளுக்கு மத்தியிலே எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து அதற்கேற்ற நல்ல ஆலோசனைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சாலமோன் ராஜாவையே, அவ்வளவு பெரிய ராஜாவையே அந்த பெண்கள், அந்த ஸ்திரீகள் தங்கள் தேவர்களை வணங்கும்படி இணங்கச் செய்தார்கள் என்றால் நாம் எம்மாத்திரம்? எனவே ஆண்டவரே, தேவனுடைய சொல்லுக்கு மீறி நடக்கிற எந்த நம்முடைய விருப்பமும் அது நமக்கு சித்தி பெறாது, சித்தி பெறச் செய்யாது என்பதை நாம் உணர்ந்து, ஆண்டவர் வேதத்தில் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதற்கு மிஞ்சி நாம் எந்த ஈவையும் எதிர்பார்க்காமல் ஆண்டவர் சொன்னபடி நடக்க கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கும் ஒரு நல்ல உபதேசங்களை ஆண்டவரே எங்களுக்கு வாலிப பிள்ளைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் வேதத்தின் அடிப்படையில் சொல்லி காண்பித்தீர். இது நிமித்தம் ஆண்டவரே, இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ சம்பவங்கள், கொலைகள் நடப்பதை பார்க்கிறோம்.
ஆண்டவரே, பெரிய பகை உண்டாவதை பார்க்கிறோம், வெறுப்புகள் உண்டாவதை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் அந்த உணர்வுகளை, அந்த இச்சைகளை நாங்கள் தவிர்த்து உம்முடைய வேதத்துக்கு கட்டுண்டவர்களாய் நாங்கள் காணப்பட ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஒருவேளை வாலிப பிள்ளைகள் யாராவது இருந்தால், அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்கள் மேற்கொண்டிருந்தால் அதை தவிர்த்து உம்முடைய பலத்தை கொண்டு பெற்றோருடைய யோசனைப்படி நடக்க பிள்ளைகளுக்கு நல்ல புத்தியை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நமக்கு நல்ல ஆலோசனை ஆண்டவர் வேதத்திலிருந்து கொடுத்திருக்கிறார். அதன்படி செய்வதற்கான பலத்தை நாம் பெற்று நல் வாழ்க்கையை இல்லறத்தில் வாழ்ந்து காண்பிக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.